வணக்கம் viewers, welcome to Kanni Vedi channel. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, வாகனத்தை வச்சு சாகசம் பண்ணணும் பல பேர் வாங்கின முக்கைங்களே மற்ற காமெடி சம்பவங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பண்றாங்க. மேல இந்த வீடியோ லைக் பண்ண நினைக்கிறவங்க பண்ணிடுங்க. அட, பைக் சீட்ல உட்காந்து ஓட்டுறதுக்கு கம்ஃபர்டபுள் இல்லையா? ஆனா சோபாவே பைக் சீட்டா மாதிரி தான் தலைவன். என்ன ஐடியா பாருங்க.
இப்பவே கண்ணை கட்டுது.
அது ஒன்றும் இல்லைங்க, உங்க நண்பன் உங்க மேல கோவமா இருந்தா எதுவுமே பண்ண மாட்டான். இந்த மாதிரி ஏதாவது சம்பவம் பண்ணி உங்களை அசிங்கப்பட வைக்கணும்னு பார்ப்பான். நல்ல வேளை தலைவன் உள்ளாட போட்டதுனால எந்த பாதிப்பெல்லாம் போச்சு. யாருக்குன்னு கேட்குறீங்களா? பாக்குறவங்களுக்கு தான்.
என்னப்பா வீடு அள்ளுது பின்ன.
அட, இது என்ன புது இதை வண்டின்னு தெரியல. முன்வீல் வண்டலூர்லயும் பின்வீல் வடபழனிலையும் இருக்கு. நான் உன் ஹைட்டுக்கு செட் ஆகிற மாதிரி வண்டி வாங்குன்னு சொன்னா இந்த வண்டி தான் வாங்குவேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. கடைசியில் பாருங்க, ஸ்டாண்டு போட என்ன பாடுபட்டிருக்கான்றத.
புல்லு கட்டே தூக்க முடியாத ஆளுக்கு புல்லட் எதுக்கு?
ஏன்டா நானும் வண்டியை வச்சு பல வித்தை காட்டுவேன்டா பாக்குறியான்னு சொல்லிட்டு இவர் யார்கிட்ட வித்தையை காமிச்சிருக்காரு பார்த்தீங்கன்னா நீங்களே அசந்து போயிடுவீங்க. தன் காதலோட பர்த்டே அன்னைக்கு அவளை குஷிப்படுத்துற மாதிரி ஒரு வீலிங் பண்ணலான்னு பார்த்துருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு பைக்குனா ரொம்ப பிடிக்கும். அப்படி பண்ணலான்னு பார்த்தவர் கடைசியில் என்ன பண்ணியிருக்காருன்னா,
Don't worry darling, I will take care.
அடா வண்டி ஓட்டும் போது பார்க்கில் போகிற பொண்ணுங்களை சைட் அடிச்சுட்டே போனால் என்ன நடக்கும்? இந்த மாதிரி தான் எதாவது நடக்கும். அடடா, இவனை பார்த்தா சம்பவம் பண்ணுற மாதிரி தெரியல. அடா பொறுத்துருந்து பாருங்க என்ன மாதிரி பண்ணியிருக்கான். பின்னாடி வரங்க வெக்கப்படுற அளவுக்கு பண்ணியிருக்கான். நல்ல நண்பன் 100 புத்தகத்துக்கு சமம்னு சொல்லுவாங்க. ஆனால் இவருக்கு வாச்சதெல்லாம் தப்பு யார் பண்ணியிருப்பான்னு கண்டுபிடிக்கிறதுக்குள்ள தப்பு பண்ண எங்க இருப்பான்னு கண்டுபிடிக்கிறது பெரும் பாடா போச்சு தலைவனுக்கு. இல்லை இல்லை பேபி, நீ முட்டவனை சும்மா விட மாட்டான் பேபி, நீ வெறித்தனமா இறங்கினவரே வெறிச்சோடி போயிட்டாரு.
டேய் வாங்கடா தேடுங்கடா.
Driver.
அடடா, தலைவனுக்கும் பைக் ஓட்டணும்னு ஆசைங்க. என்ன ஒன்று பட்ஜெட் ப்ராப்ளம். அதனால தான் தான் வச்சு இந்த சைக்கிள் ரீமாடல் பண்ணி ஃபிட்டிங் பண்ணியிருக்காப்ல. ஏன்டா கிக்கர் அடிச்சா வண்டி ஸ்டார்ட் ஆகுன்றது உண்மைதான். அதுக்குன்னு இப்படி கிக்கர் அடிச்சா எந்த காலத்துல வண்டி ஸ்டார்ட் ஆகும்? ஏன்டா வண்டியை வாங்கி ஓட்ட சொன்னா இவன் என்னத்தை வாங்கி ஓட்டியிருக்கான் பாருங்க. இல்ல இல்ல, தலைவன் என்ன மாதிரி ஆளுன்னு பார்த்தீங்கன்னா அவன் பண்ற தப்பை யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. பாருங்க, உங்களால கூட கண்டுபிடிக்க முடியல. அடா அவன் கோவப்படுற அளவுக்கு என்னடா கேட்டான். அடா லிட்டருக்கு எவ்வளோ மைலேஜ் கொடுக்குதுன்னு கேட்டாங்க, காண்டாயிட்டான்.
அட தப்பா சரியா பண்றதுல இந்த பெண்களை அடிச்சுக்க ஆள் இல்லைங்க. அட சொன்னா நம்ப மாட்டீங்க, நீங்களே பாருங்க. அட என்னதான் மேப்பு தப்பா காமிச்சாலும் நம்மளுக்குன்னு ஒரு அறிவு இருக்குதாங்க. அந்த அறிவை வச்சு கரெக்டால போகணும். அந்த மாதிரி போகாம இவர் மூளையை முட்டியில வச்சுட்டு என்ன மாதிரி போயிருக்காருன்னு பாருங்க.
நாக்கா கரெக்ட் கோணுமா? கூகுள் மேப் போய் சொல்லாத ஆண்டி.
ஐயோ வண்டி விற்கும் போது தான் இந்த மாதிரிலாம் நடக்கணுமா? டேய் என்னடா வண்டியை விற்கிறேன்னு சொன்ன. அட அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, இது சின்ன ஃபால்ட்டு தான். இப்போ பாருங்க எப்படி சரி பண்றேன்னு என்ன மாதிரி சரி பண்ணியிருக்கான் பாருங்க. ஏன்டா எப்போ பார்த்தாலும் சிங்கிளாக சுற்றிட்டு இருக்கேன், எனக்கு சிங்கிளா? என் பைக் இருக்கிற நான் எப்பவுமே மிங்கிள் தான்டா. இப்போ பாருன்னு சொல்லிட்டு என்ன மாதிரி டூயட் பாடிருக்கான் பாருங்க பைக் கூட. ஏங்க என் ஃப்ரெண்டு ஒருத்தன் பைக்கை ரீமாடல் பண்ணி ஃபிட்டிங் பண்ணுறதுல பக்கா கீழே நீங்க அவன் என்ன மாதிரி வண்டியை ஃபிட்டிங் பண்ணியிருக்கானா? ஏங்க அது ஒன்றும் இல்லைங்க, சொன்னா நம்ப மாட்டீங்க. குழந்தையா மாறுற பாருன்னு சொல்லிட்டு ஷாப்பிங் மேலே கொடூரமான ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. என்னன்னு கேட்குறீங்களா? என்னதான் வண்டியை தப்பாக ஓட்டாலும் நல்லா ஓட்டுறவனை பார்த்து திட்டிட்டு போவானுங்களே, அந்த மாதிரி சம்பவம் தான் இங்கே ஒருத்தர் பண்ணியிருக்காரு. ஏண்டா அந்த காலத்தில் நாங்கள் ஓட்டாத வண்டியடா நீங்கள் ஓட்டிருக்கீங்க, எங்கள் காலத்துலாம் இதெல்லாம் சைக்கிள்ரா. அப்போ பாரு மிதி வண்டியை எப்படி மிதிக்கிறேன்னு மிதிச்சிருக்காரு.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அதுதானப்பா எனக்கும் புரியல.
மச்சான் வாழ்க்கை தான் நம்மளுக்கு முன்னாடி போக மாட்டேங்குது மச்சான். வண்டியாவது முன்னேறி போகிற அளவுக்கு நல்லா சர்வீஸ் பண்ணி கொடுன்னு சொன்னா எந்த அளவுக்கு சர்வீஸ் பண்ணி கொடுத்துருக்கான் பாருங்க.
அட அது ஒன்றும் இல்லைப்பா, அக்கா பராக் பார்த்துட்டே போனாங்க, பர்ஸை தவற விட்டாங்க.
கொஞ்ச நேரம் கண்ணாசரெல்லாம் பார்த்துட்டு கண்ணு முன்னாடி அவனை காட்டிட்டானே.
அட என்னப்பா வண்டி ஓட்டுற, பிரேக் அடிக்குமா சொல்லிட்டு அடிக்க மாட்டேன்.
டேய் மச்சான் சொன்னா கேளு, நான் ரெடி சொன்னதோ விடு. ரெடி?
ஓகேப்பா. அண்ணே வண்டி பஞ்சர் போல தெரியுது.
அட இல்லைப்பா நல்லா தான் இருக்கு.
அடா நல்லா பாருங்கண்ணே.
அடா இல்லைன்னு சொல்கிறேன்ல.
ஐயோ.
அடடா அவர் ஸ்விம்மிங் கிளாஸ் தான் போகலான்னு நினச்சாரு. என்ன ஒன்று கொஞ்சம் லேட் ஆனதுனால
இங்கே ஆரம்பிச்சிட்டாப்புல.
ஒன்றும் இல்லைங்க, தலைவனுக்கு வண்டியில் வர கஸ்டமர்லாம் பார்த்தா தான் வேறு யாராவது வரணும்னு பார்த்துரு. வம்படியாக வந்தால் பாருங்க ஒருத்தன்.
என்னடா முறைச்சிட்டு இருக்க, ஒழுங்கா அந்த பக்கம் போடா. அந்த பக்கமா இப்போ பாரு.
அட அது ஒன்றும் இல்லைப்பா, வண்டியை முன்னாடி ஓட்டும் போது பின்னாடி பார்த்து ஓட்ட கஷ்டமாக இருக்கா, அதனால் பின்னாடி பார்த்தே ஓட்டுவோன்னு ஓட்டினாரு. கடைசியில்
அடடா சீக்கிரம் காருக்கு போப்பா, ஏன்டா இவ்வளோ வேகமாக போக சொல்கிற? எல்லாம் காரணமாக தான்ப்பா.
அடடா சும்மா சொல்லக்கூடாது, அக்கா நல்லா டான்ஸ் ஆடுவாங்க. இதுக்கு நீங்கள் தலைவனை சும்மா சொல்லக்கூடாதுங்க, நல்லா சம்பவம் பண்ணுவாங்க பார்க்குறீங்களா?
யாரா அவன் குட்டி போட்டு போன மாதிரி அங்கிட்ட இங்கிட்ட பைக்கில் சுற்றிட்டு இருக்கானே பார்த்தா கடைசியாக திருடன் போலதுங்க. அப்படி அவன் என்ன பொருளை திருடி போயிருக்கான்னு கேட்குறீங்களா? நீங்களே பாருங்க. அட கண்ணாடியில் முகம் பார்த்துட்டே இருக்கிறது நல்ல பழக்கம் தான். அதுக்குன்னு வண்டி ஓட்டும் போது முகம் பார்க்கணுன்றதுக்காக தலைவன் என்ன மாதிரி ஐடியா பண்ணியிருக்கான் பாருங்க. ஆனா இது என்னடா புது மாதிரி வண்டி, சென்னை வாசிங்க பார்த்தாங்கன்னு வச்சுக்க கண்டிப்பா இதை ப்ரீ புக் பண்ணுவாங்கடா. ஏன்னா டிசம்பருக்கு யூஸ் ஆகுமே. அடடா பைக்கை ரீமாடல் பண்ணி போட்டாவும் யூஸ் பண்ணலான்றத தலைவங்கிட்ட தாங்க நம்ம கற்றுக்கணும். ஏண்டா குட்டி யானையை வச்சு எடுத்துட்டு போன்னு சொன்னா நான்லாம் கும்கி யானை எப்படி எடுத்துட்டு போறன்றதை பாருன்னு சொல்லிட்டு எப்படி எடுத்துட்டு போயிருக்கான் பாருங்க. ஏண்டா வண்டியை ஏன்டா இந்த மாதிரி ஓட்டுறேன்னு கேட்டா காதலி கூட போகும்போது கம்முனா போக முடியும், இந்த மாதிரி காரசாரமாக தான் போகணும்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கானுங்க. அதுக்கேண்டா எப்படி போற, பிரேக்ல இருந்து கால் எடுத்துட்டு போடா. என்ன மச்சான் என்ன மேலாம் ஒரே மாதிரி இருக்கு மச்சான், என்னடா சம்பவம் பண்ணதா அப்ப பண்ணிடு.
என்னங்க சொல்ல வரீங்க, இவ்வளோ பெரிய ஆக்சிடென்ட் ஆனதுக்கு உங்களுக்கு எதுவுமே ஆகலையா? ஆனா எதுவுமே ஆகலைங்க. லைட்டாக சிராய்ப்பு, இந்த கையில கொஞ்சம் லைட்டாக அடிபட்டிருக்கு, அவ்வளோதாங்க. மற்றபடிலாம் எதில்லை. சரி நீங்க ஆக்சிடென்ட் ஆயிருக்குன்னு சொன்னீங்க, உங்க வண்டி சுற்றி எங்கேயுமே காணல சொன்னா, ஆனால் கொஞ்சம் முன்னாடி போய் பாருங்கன்னு சொன்னா. சரி முன்னாடி போய் பார்ப்போம்னு போய் பார்த்தா எங்க வச்சுட்டா பாருங்க வண்டியை.
நம்ம வீடியோக்கு தொடர்ந்து ஆதரவு அளிச்சுட்டு வர அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம்.